கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் பதிமூன்றாம் நாள் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம் ஜெபம். இந்த நாளில் கொடுக்கப்பட்டுள்ள வேத பகுதி நெகேமியா ரெண்டு பதினெட்டு. தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடு சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். ஆம், தேவனுடைய கரம் இந்த வருடம் முழுவதும் நம்மேல் நன்மையாக இருந்தது. நெகேமியா ரெண்டு எட்டில் பார்க்கும் பொழுது, என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியினால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார் என்று. நெகேமியா தேவாலயத்தை கட்ட பிரயாசப்படுகிறார். அதற்குரிய எல்லா காரியங்களையும் ராஜா அவனுக்கு கட்டளையிடுகிறார். ஏனென்றால் தேவனுடைய தயவுள்ள கரம் அவன் மீது இருந்தபடியினால். நாமும் நம் கிருபையின் காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறபடியினால் நம் வாழ்க்கையில் தேவனுடைய கரம் எப்பொழுதும் நன்மையாகவே இருக்கிறது. ஆவிக்குரிய காரியங்களில் பலனற்ற சூழ்நிலை, துதிக்க முடியாத சூழ்நிலை, எத்தனையோ போராட்டங்கள் இருக்கும் பொழுது தேவனுடைய கரம் இந்த வருடம் முழுவதும் நம்மேல் இருந்தபடியினால், தேவனுடைய தயவுள்ள கரம் நம்மேல் இருந்தபடியினால் எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு ஆத்துமாவை தேற்றி கர்த்தருடைய கரம் நம்மேல் நன்மையாக இருக்கிறது. எஸ்றா எட்டு முப்பத்தி ஒன்னில் பார்க்கும் பொழுது, எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேலிருந்து வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. சத்துருவின் கைக்கு எங்களை தப்புவித்தது. ஆம், இந்த வருடத்தில் எத்தனையோ பிரயாணங்கள், ஊழியத்தின் பாதையின் நிமித்தம், ஊழியத்தின் நிமித்தம் அநேக பிரயாணங்கள், அநேக இடங்களுக்கு நாம் தனிப்பட்ட ஜீவியத்தில் நாம் கடந்து செல்வோம். தேவனுடைய கரம் நம் மீது, நம் தயவுள்ள கரம், தப்புவிக்கும் கரம் நம்மோடு இருந்தது. எத்தனையோ மனுஷிக்க போராட்டங்கள், எத்தனையோ எரிச்சலின் காரியங்கள், எத்தனையோ பிசாசின் தந்திரமுள்ள காரியங்கள் நமக்கு எதிரிட்டு வரும் பொழுது எல்லாம் தேவனுடைய தப்புவிக்கும் கரம் நம்மோடு இருந்தபடியினால் தேவனுடைய கரம் நமக்கு நம்மேல் நன்மையாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். லூக்கா ஒன்னு அறுபத்தி ஆறில் பார்க்கும் பொழுது, அந்த பிள்ளையோடு கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடு இருந்தது. இந்த பிள்ளை எப்படி வளருமோ என்று பேசிக் கொண்டார்கள். ஆனால் கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடு இருந்தபடியினால் அந்த பிள்ளை வளர்ந்து பெரிய காரியங்களை செய்ய சித்தமாய் இருந்தது. இந்த வருடத்திலும் நம் பிள்ளைகளை குறித்து, நம் பிள்ளைகள் ஸ்கூலில் சேர்க்கிறதுக்கு நம்ம பிரயாசப்பட்டிருப்போம். பிள்ளைகள் படித்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு போறதுக்கு எந்த காலேஜில் சேர்க்கறதுன்ட்டு நம்ம பிரயாசப்பட்டு இருப்போம். நம் தேவனுடைய கிருபையின் கரம் நம்ம பிள்ளைகளோடு இருந்தபடினால், தேவனுடைய மன உருக்கத்தின் கரம் நம்ம பிள்ளைகளோடு இருந்தபடினால நம்ம எல்லா காரியத்தையும் செய்ய முடிஞ்சது. தேவ இந்த வருடம் முழுவதும் தேவனுடைய கரம் நம்மேல் நன்மையாக இருந்தது. ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய கரம் நம்மேல் நன்மையாக இருந்தது. ஒரு விசையாக நம் தேவனை நோக்கி தேவனுடைய கரம் நம் மீது இருந்தபடினால் கர்த்தரை நோக்கி ஸ்தோத்தரிப்போமா? ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நாட்களில் ஆண்டவரே, ஐயா தகப்பனே, உம்முடைய கரம் ஆண்டவரே எங்கள் மீது நன்மையாக இந்த வருடம் முழுவதும் இருந்தது தகப்பனே. ஐயா, உங்க அற்புதத்தின் கரம் அப்பா, உங்க தயவுள்ள கரம் அப்பா, தப்பி வைக்கும் கரம் அப்பா, கிருபையின் கரம் அப்பா, பலனுள்ள கரம் அப்பா, கரம் அப்பா. இயேசுவே, எல்லா விதங்களிலும் ஆண்டவரே அப்பா, உமது கரம் எங்கள் மீது நன்மையாக இருந்தபடியினால் ஸ்தோத்திரப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்த ஆண்டவரே தப்பித்துக் கொள்ளும் போக்கை கர்த்தாவே உங்க கரம் எங்கள் மீது நீர் நீட்டினது நிமித்தம் ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் தப்ப வழி செய்தீரே. உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களை செம்மையான பாதையில நடத்தினபடினால் உமக்கு நன்றி நன்றி ஆண்டவரே. அப்பா இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே ஐயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, செங்கடலை கடக்க உதவி செய்த தேவ கரம் ஆண்டவரே அப்பா, இப்படியா எங்க வாழ்க்கையிலும் ஆண்டவரே செங்கடல் போன்று வருகிற எல்லா பிரச்சனைகள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தாவே மாற்றி போட நீர் வல்லவராய் இருந்தீரே. உமக்கு நன்றி சுவாமி. இப்படி தேவனுடைய கரம் எங்கள் மீது நன்மையாய் இருந்தபடியினால் ஸ்தோத்திரம். உமக்கு ஒருவருக்கே மகிமை செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.